Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேற்று Thuglife audio launch வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த 9 ட்ராக்குமே ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அதே நேரத்துல நேற்று நடைபெற்ற செலிபிரிட்டிஸோட ஸ்பீச் அது எல்லாமே பிரமாதமா இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து நாசர் அவர்களுடைய ஸ்பீச். அதாவது ரசிகர்கள் நம்ம என்ன நம்ம சொல்லிட்டு இருக்கோமோ, நம்ம ஒரு ஆஃப்டர் கிரேசி மோகன் அவர்கள் மறைவுக்கு பிறகு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், காமெடி படங்கள் வரல அப்படின்னு சொல்லி அதை பத்தி நம்ம பல தடவை பேசியிருக்கோம். குறிப்பா நம்ம வந்து இப்ப மைக்கேல் மதன காமராஜன், அவ்வை சண்முகி, தெனாலி, சதி லீலாவதி இந்த மாதிரியான காமெடி படங்கள் இப்ப வரல. குறிப்பா பஞ்சதந்திரம் அந்த மாதிரி படங்கள் வரல. திருப்பி Kamal சார் காமெடி படம் பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு படமாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். நம்ம என்ன சொன்னோமோ அதை அவர் லெட்டராகவே படிச்சுட்டாரு. அவங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிற ஆட்கள்லாம் மொத்தமா சேர்ந்து ஒரு 100 பேருக்கு மேல உள்ளவங்க சேர்ந்து எழுதின லெட்டரை அதை அவர் படிச்சுட்டாரு. நீங்க வந்து காமெடி படம் பண்ணணும் அப்படின்னாரு. கடைசியா Kamal சார் பேசும்பொழுது காமெடி படம் பண்ணணும்னு சொன்னாங்க. என்ன ஜோஜு, என்ன நாசர், என்ன ரஹ்மான் பண்ணிடலாமா அப்படின்னாரு. அவங்க ஒண்ணு பண்ணிடலாம் பண்ணிடலாம்னாங்க. ரஹ்மான் மட்டும் அந்த பக்கம் திரும்பினாரு. என்ன ரஹ்மான் நீங்க மட்டும் அந்த பக்கம் திரும்புறீங்கன்னாரு. அது செம்ம காமெடியா இருந்தது. ஸோ நிச்சயமாக Kamal சார் வந்து இந்த பட்ஜெட்டு, இந்த ஓடிடி ரைட்ஸு, Kamal படம்னா இவ்வளவு இந்த ரேஞ்சுக்கு எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறத விட்டுட்டு சின்ன பட்ஜெட்டா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல காமெடி படங்கள் Kamal சார் பண்ணணும். அடுத்தது வந்து மறக்க முடியாதது வந்து ஒரு ஃபேன் அப்படின்னா அது வந்து சிவாண்ணா மாதிரி ஃபேன் வாய்ப்பே கிடையாது, நம்ம சிவராஜ்குமார். ஏன்னா அவர் இப்பதான் அவருக்கு கேன்சர் ஆப்ரேஷன் நடந்து கேன்சர்ல இருந்து தப்பி பொழைச்சு வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி அவர் தம்பி இறந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு கேன்சர் வந்ததுங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சி. டிசம்பர்ல தான் கேன்சர் ஆப்ரேஷன் நடந்தது. ஸோ அந்த கேன்சர் ஆப்ரேஷன் நடக்கும் பொழுது அப்ப Kamal சார் வந்து அங்க இதுல இருந்திருக்காரு, சிக்காகோல. அவர் ஃபோன் பண்ணி பேசுனது வந்து இவருக்கு மறக்கவே முடியாது. முதல் ஃபோன் காலே Kamal தானா. ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ நல்லபடியா வந்துருவேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அது மறக்கவே முடியாது அப்படின்னு அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் எவ்வளவு தீவிரமான Kamal ரசிகர், எல்லா படத்தையும் FDFS பாக்குறது. அதை விட முக்கியம், அவர் நேரா வந்தவுடனே நேரா Kamal சார் காலில் விழுந்து அவரை ஹக் பண்ணி அவ்வளோ ஒரு உணர்வு பூர்வமா இருந்தது. ஏன்னா வேற யாரும் வந்து இவ்வளவு நேரம் Kamal சார் நம்ம இது பண்ணி ஹக் பண்ணி அவ்வளவு இது பண்ணி பார்த்ததில்லை. அதே மாதிரி அவர் பேசும் பொழுதும் சிவண்ணான்னு கூப்பிட்டாரு. அவங்க ஃபாதர் வந்து எவ்வளவு இவருக்கு முக்கியம், ஏன்னா இவர் படங்கள் எல்லாம் வந்து துவக்கி வச்சிருக்காரு ராஜ்குமார் சார் வந்து. குறிப்பா வந்து ராஜபார்வை, அபூர்வ சகோதரர்கள் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கிளாப் பண்ணி துவக்கி வச்சதே ராஜ்குமார் சார் தான். அதே மாதிரி டாக்டர் ராஜ்குமாரோட அவர் நடத்தின ஒரு இன்டர்வியூ இருக்கு 90கள்ல, அதை நான் ஒரு தனி வீடியோவாவே போட்டிருக்கேன். நீங்க பழைய வீடியோல போய் பார்த்தீங்கன்னா Kamalhaasan doctor Rajkumar interview அது வந்து நான் போட்டிருக்கேன். அதை வந்து டிஜிட்டலா நான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். அது வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு இன்டர்வியூ. அதுல கேட்பாரு Kamal சார், கையை எப்படி வச்சுக்கணும் அப்படின்லாம் கேட்பாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான இன்டர்வியூவா இருக்கும். பின்னாட்கள்ல வந்து ராஜ்குமார் அவர் வந்து what an actor Kamal Haasan, ஒரு ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி நடிக்கிறாயா அப்படின்னு Kamal சார் அவர் பாராட்டியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு உணர்வு பூர்வமான ஒரு சந்திப்பா இருந்தது. Long live Shivarajkumar, we love you. இது தக் லைஃப் ஃபங்க்ஷன் தான் இருந்தாலும் நடுவுல KH 237 விட முடியுமா? நம்ம அடுத்த படத்தோட இயக்குனர்கள் அன்பு அறிவு ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அவங்க என்னன்னா, நாங்க பல சப்ஜெக்ட் பேசணும், பல விஷயங்கள் பேசணும். ஆனா இப்போ ஒரு ஃபேமஸான டயலாக் என்ன தெரியுமா? தம்பி நீ வா நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, நீங்க வாங்க நான் பாத்துக்கிறேன்ட்டாரு. ஸோ கதை, திரைக்கதை, வசனம் கமலஹாசன், டைரக்ஷன் அன்பறிவு, அவ்வளவுதான் இதோட அர்த்தம். தம்பி நீ வா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா எல்லா பொறுப்பையும் அவரே எடுத்துக்கிட்டாரு. ஸோ நம்ம வந்து டைரக்ட் பண்ணா போதும். அப்போ பிரமாதமான ஒரு கதையை தான் Kamal சார் வந்து ரெடி பண்ணி அதுக்கு ஸ்கிரீன் பிளே எழுதி டைலாக் எழுதியிருப்பாரு. இவங்க அதை பக்காவா டைரக்ட் பண்ணா போதும். ஜூன் 12ஆம் தேதியிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க உள்ள வந்து அவன் அந்த பேசுனது எல்லாமே வந்து நல்லா இருந்தது. இவங்க தான் தக் லைஃபுக்கு ஃபுல்லா பண்ணியிருக்காங்க. நமக்கு விக்ரம் பண்ணாங்க. ஸோ அது அந்த மாதிரியாக இந்த படம் தனியா இவங்க டைரக்ட் பண்ற படம். ஏன்னா Kamal சார் வந்து விக்ரம் தர்மாவை டைரக்டர் ஆக்கணுங்கிற அவர் நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. அவர் தான் ஸ்டண்ட் மேனா இருந்த விக்ரம் தர்மாவை வந்து விக்ரம் படத்துல நடிக்க வச்சாரு. அதாவது விக்ரம் படத்துல அந்த முதல் படம், முதல் பாட்டு வனிதாமணி சாங்கு, அந்த பாட்டுல வந்து சைலன்சரை வச்சு கமலை சுட வருவாங்க. அது வந்து தர்மா தான் வந்திருப்பாரு. பின்னாடி சத்யா படத்துல அவரே டான்ஸ் கொரியோகிராஃபரா வந்தார், சாரி ஸ்டண்ட் கொரியோகிராஃபரா வந்தாரு. அந்த ஸ்டண்ட் கொரியோகிராஃபரா வரும்பொழுது அவருக்கு விக்ரம் தர்மான்னு பேர் வந்தது. அது விக்ரம் படத்துல நடிச்சதுனால வந்தது. Kamal தான் அவரை சுரேஷ் கிருஷ்ணாவை டைரக்டர் ஆக்குனாரு. தர்மாவை வந்து விக்ரம் தர்மாவை வந்து ஸ்டண்ட் கொரியோகிராஃபரா மாத்தினாரு. அவரை டைரக்டர் ஆக்கணும்னு நினைச்சாரு. அன்பே சிவத்துல அந்த பஸ் ஆக்சிடென்ட் நடக்கும்ல, நாய் மேல ஏறி, அதெல்லாம் ஷூட் பண்ணிட்டு வந்தது வந்து நம்ம விக்ரம் தர்மா மாஸ்டர் தான். அது அந்த எடுக்கிறப்ப Kamal சார் கிடையாது, அந்த பஸ் போய் இது பண்றதெல்லாம். அதே மாதிரி மும்பை எக்ஸ்பிரஸ்ல அவரை நடிக்க வச்சிருந்தாரு. பரமக்குடி அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் வரும். அடுத்து அவரை வச்சு டைரக்ட் பண்ண சொல்லலாம்னு நினைக்கும் போதுதான் அவர் அகால மரணம் அடைந்தார். அங்க முடியாததை இங்க பண்ண போறாரு, இவங்களை டைரக்ட் பண்ண வைக்க போறாரு. Maniratnam, AR Rahman இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலே அது ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. நீண்ட நாள்களுக்கு பிறகு வந்து எது பெஸ்ட் சாங் அப்படின்னு நம்ம பிக் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஆல்பம் இருக்குன்னா அது வந்து இந்த தக் லைஃப் ஆல்பம் தான். AR Rahman மிகச் சிறப்பாக தன்னுடைய பணியை பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் ஒரு 92ல ஆரம்பிச்சு 2025 வரை இவ்வளவு நாட்கள் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு இசையமைப்பாளராக இருக்காரு. கண்டினியூஸா ஹிட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
இந்த ஆல்பத்தை நம்ம கேட்டோம்னா மற்ற எல்லா ஆல்பமுமே ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தோணும். இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு மிகச்சிறப்பான ஒரு ஆல்பம். ஒவ்வொரு பாடல், 9 பாடலும் ஒவ்வொரு விதமா இருக்கு. இவர் வந்து இன்னும் எவ்வளவு பல காலங்கள் இன்னும் மியூசிக் பண்ணுவார்னு தோணுது. இந்த டிக்கேடோட பெஸ்ட் ஆல்பமா இது இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா அவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்காரு. ரஹ்மானுடைய பெஸ்ட். இந்த ட்ராக் எல்லாம் கேட்டோம்னா இதுல வந்து எனக்கு ரொம்ப பிடித்த பாடல் வந்து விண்வெளி நாயகா விடியல் வீரா, அந்த பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடித்த பாட்டு. Shrutihaasan ரொம்ப சூப்பரா பாடியிருக்காங்க. முதல் தடவை கேட்டோடனே கூஸ் பம்ப்ஸ், அவ்வளவு சிறப்பா பாடியிருக்காங்க. விண்வெளி நாயகா விடியல் வீரா. நம்ம ரஹ்மானை பொறுத்தவரைய எந்த பாட்டுக்கு எந்த பாடகரை பாட வைக்கணுங்கிறத கரெக்டா சூஸ் பண்ணுவாரு. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, என்ன இழு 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 என இழுக்குதடின்னு ஒரு பாட்டு இருக்கு காதலிக்க நேரம் இல்ல. அதுல பாருங்களேன், கரெக்டா தீயை சூஸ் பண்ணிருப்பாரு. நீங்க தீயோட வாய்ஸை கேட்டு பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி Shrutihaasan சான்ஸே கிடையாது. இது வந்து கிரவுண்ட் விட்டு வெளியில அடிச்ச சிக்ஸ். jinguchaa நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அது பாடின எல்லாருமே பிரமாதமா பாடியிருக்காங்க. லிரிக்ஸ் நல்லா இருக்கு, அந்த டியூன் நமக்கு வார்த்தைக்கு வார்த்தை மனப்பாடம் ஆயிடுச்சு, வரிக்கு வரி. ஸோ அது ஹிட்டு. சுகர் பேபி அது ஒரு மாதிரியான ஒரு வைபு, அது ஒரு டிஃபரெண்டான சாங்கு, ஒரு படத்துக்குள்ள படங்கிற மாதிரி ஒரு ஆல்பம் சாங் மாதிரி அது ஒரு வித்தியாசமா இருக்கு. முத்த மழை அது வந்து பயங்கர டிஃபரெண்டா வேற லெவல்ல இருக்கு. அது அந்த நடுவுல வர ஹம்மிங்லாம் சும்மா சூப்பர்பா இருக்கு. விண்வெளி நாயகா நான் சொல்லிட்டேன், எனக்கு வந்து பெஸ்ட் ஆஃப் the album வந்து விண்வெளி நாயகா தான். இந்த கிரவுண்டை விட்டு வெளியில அடிச்ச சிக்ஸர், இது வந்து அவுட் ஆஃப் the stadium அப்படின்னு நம்ம சொல்லலாம் உறுதியா. ஏன்னா அந்த விண்வெளி நாயகா பாட்டுல வரக்கூடிய அந்த டியூனா இருக்கட்டும், ஸ்ருதிஹாசனுடைய குரலா இருக்கட்டும், நடுவுல வர அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ் அந்த இதுவா இருக்கட்டும், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ண விதமா இருக்கட்டும், நடுவுல அந்த எகூசான்னு kamalhaasan வந்து பேச சொல்லுவாரு, அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ஹம்மிங்கு, அந்த கடைசியா ஒரு கோரஸா வந்து விண்வெளி நாயகான் வர்றது எல்லாம் சேர்ந்து வேற லெவல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸை கொடுத்துருச்சு. அஞ்சு வண்ண பூவையை கேட்கும் பொழுது 2 முறை வருது. ஒரு முறை சாருலதாமணியும் ஒரு முறை AR ரஹ்மானும் பாடியிருக்காங்க. அந்த 2 முறை கேட்கும் பொழுதும் கூஸ் பம்ப்ஸா இருக்கு. அதாவது தென்பாண்டி சீமையிலே பாட்டு ஒரு லல்லபி, ஒரு தாலாட்டு பாட்டு கேட்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு பாட்டு. O Maara ரொம்ப மாடர்னா இருக்கு. அது ரொம்ப வித்தியாசமா வேற லெவல்ல ஒரு ரேப் சாங்கா இருக்கு. பால் டப்பா சூப்பரா பாடியிருக்காரு. ரஹ்மான் பின்னிட்டாரு. இன்னைக்கும் அவரு இந்த காலத்துலயும் நான் இருக்கேன்டான்னு காமிக்கிறாரு O Maara சாங்ல. அந்த எங்கேயோ சாங் அது வந்து ஒரு மாதிரி ஒரு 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 என்ன ஒரு பழைய பாட்டை கேட்கிற மாதிரியான ஒரு உணர்வு.
ஒரு எம்எஸ்வி சாங் மாதிரி சூப்பராக இருக்கு. அந்த டியூனு, அந்த பாடின விதம், நம்ம சூப்பர் சிங்கர் ரக்ஷிதா தான் பாடியிருக்காங்க. பிரில்லியண்டா பாடியிருக்காங்க. சூப்பராக இருக்கு. லெட்ஸ் பிளேங்கிறது வந்து படத்துல மட்டும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து ஒரு மாண்டாஜ் சாங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அது பார்ப்போம், படம் வரும்பொழுது பார்ப்போம். ஓவராலா இது வந்து best album of AR Rahman. இது வந்து நம்ம படத்துக்கு வந்திருக்கிறது. அதுவும் Maniratnam, AR Rahman, kamalhaasan இந்த காம்பினேஷன்ல வந்திருக்கிறது. நம்ம வந்து we are பிளஸ்டுன்னு சொல்லலாம். சிக்ஸர் அடிச்சிட்டார் ரஹ்மான்.